அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியிலிருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா தொண்ணூறு ஏக்கர். பூரா மணல் சாரியான நிலம். பூரா நிலத்தில் பூராமே பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பூரா பனை மரங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு ஆறு போர் இருக்குது. சர்வீஸ் எல்லாம் எதுவும் இல்லை. இபி சர்வீஸ் எதுக்கும் கிடையாது. ஒரு கிராமத்துக்கு பின்பகுதியில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்கு எதிர்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பூராமே கம்மா, கம்மாயினுடைய கடைசி பகுதியில் கிராமத்தை ஒட்டியே இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கம்பெனி பேரில் இருக்குங்க. ஒரே கையெழுத்து கம்பெனி பேரில் இருக்குது. நிலம் அருமையான நிலம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை வேறு ஏதாவது அக்ரி பர்பஸ் பண்ணுறதுக்கோ நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடம் ஒரு ஏக்கர் அவங்க சொல்கிற விலை ஃபைனலாக மூன்றரை லட்ச ரூபா. ஒரு சின்ன நெகோஷியபிள் கிடைக்கும், ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட முடியாது. மூன்றரை லட்ச ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். நன்றி, வணக்கம்.